அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினேழாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது மணி வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை, குளிகை பனிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. இன்று ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி எட்டு மேஷ லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம்.
யூடியூப்பில் urchagam tv மூலயமா போய் அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்தேன். பார்த்ததில் வந்து ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் அந்த பர்சனுக்கு கால் பண்ணேன். அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா பவன் நம்பூதிரி. அவர் பெரிய பெரிய ஆளுங்க, நான் ஹீரோ ஹீரோயின்லாம் பார்த்தீங்கன்னா அவர் டேரெக்டாக மீட் பண்ணி அவங்களுக்குலாம் ஜாதகம் பார்க்குறாரு. ஸோ விஐபிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக மீட் பண்ணுறாரு. ஸோ நம்மள மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோன் காலில் நம்மளுக்கு என்ன தேவை, நம்மளோட என்ன நிலைமையில நம்ம இருக்கோம், நம்மளோட டேட்டா பர்த் வச்சு அவர் வந்து முழு ஜாதகத்தையும் சொல்லிடுறாரு. அப்போ நான் வந்து இந்த மாதிரி டேட்டா பர்த் சொன்னால வந்து இந்த நாள் இந்த சாமியை வழிபடுங்க, வராகி அம்மனை இந்த நாளில் இந்த தீபம் ஏற்றுங்க சொல்லி சொன்னார். ஸோ அந்த மாதிரி செஞ்சதில் அதிக பேர் பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோவை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதனால தான் வந்து நான் இந்த வீடியோவை எடுத்து உங்களுக்கு போடுறேன். உங்கள் உங்களுக்கே தெரியும், கேரளா ஜோசியம்னாலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பூதிரிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக பக்காவாக சொல்லுவாங்க சொல்லிட்டு. ஏன் தீராத பிரச்சனை முதல்ல இருந்து கேரளாவில் போனீங்கன்னா இந்த ஜோதிடர் வந்து நம்பூதிரி மூலியமா எல்லா பிரச்சனையும் தீரும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் இதனால பலனடைஞ்சிருக்காங்க. ஸோ அதனால தான் உங்களுக்கு இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சிருக்கேன். ஒரு ஒரு ஃபோன் நம்பரை வந்து நான் டேக்காக ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிறேன். கரெக்டாக கான்டாக்ட் பண்ணி அவங்க கிட்ட நீங்கள் பேசலாம். அவரோட நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், நீங்களே செக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்களும் பலனடைங்க. நன்றி.
மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எதையும் அவ்வளவு எளிதாக பெற முடியாது. எனவே நீங்கள் கவனமாகவும் உறுதியாகவும் செயல்பட வேண்டும். இன்று பணியை பொறுத்தவரை பலன்கள் தரக்கூடிய நாளாக இருக்காது. கூடுதல் பணிகள் செய்ய நேரிடலாம். இருந்தாலும் நீங்கள் முறையான திட்டமிடல் மூலமாக பணிகளை கையாள நேரிடும். குடும்பத்தை பொறுத்தவரை தாயுடனான கருத்து வேறுபாடு வீட்டில் சில குழப்பத்தை ஏற்படுத்தலாம். எனவே உங்களது சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல பக்குவமாக எதையும் கையாள்வது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்காது. ஒவ்வொரு பணத்தையும் கவனமாக செலவு செய்ய வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல் நலத்திற்காக பணம் செலவு செய்ய நேரிடலாம்.
ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் பாதுகாப்பின்மை உணர்வு நிரம்பி காணப்படுவதாக அமைகிறது. இன்று நீங்கள் எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் அதிக பொறுப்புகள் காணப்படலாம். பணியில் இன்று அதிக கவனம் செலுத்த வேண்டும். ஆர்வத்தை மேம்படுத்த உதவும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது உறவில் இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்ப்பதில் மும்முரமாக இருப்பீர்கள். துணையிடத்தில் இது பற்றி பேசுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு குறைவாக இருக்கிறது. உங்களது செலவுகளை கண்காணிப்பது மிகவும் நல்லது. இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் எரிச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் கலந்து காணப்படும் நாளாக அமைகிறது. நீங்கள் மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் இன்று காணப்படுவீர்கள். பணிகளை எளிதாக செய்து முடிக்கக்கூடிய திறன் இன்று உங்களிடம் காணப்படுகிறது. பணியை பொறுத்தவரை முன்னேற்றம் காணக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று உங்களது பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை தொடர்பாடல் திறன் உங்களது துணையை மகிழ்விக்கும். துணையுடன் நல்ல புரிந்துணர்வை மேம்படுத்துவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை ஊக்கத்தொகை வகையில் இன்று உங்களுக்கு பண வரவு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களது ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது சிறப்பான வளர்ச்சி காணக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைகிறது. திறமைகளை நிரூபிக்கக்கூடிய வாய்ப்பு காணப்படுகிறது. அணுகுமுறையில் நம்பிக்கை காணப்படுகிறது. பணியை பொறுத்தவரை இன்று பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. உங்களது திறமையை பயன்படுத்தி நன்மை அடைவீர்கள். இன்று இலக்குகளை குறித்த நேரத்தில் அடைவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சிறப்பாக நேரத்தை செலவிடுவீர்கள். வெளியிடங்களுக்கு சென்று மகிழக்கூடிய வாய்ப்பு காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறு கடன் வகையில் இன்று பண வரவு ஏற்பட வாய்ப்புள்ளது. தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள போதிய அளவு பணம் காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்துடனும் திடகாத்திரத்தையும் பராமரிப்பீர்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது முயற்சியில் வெற்றி காண போராட வேண்டிய நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் தியானம் மேற்கொள்வது அல்லது யோகா பயில்வதன் மூலமாக பதட்டத்தை சமாளிக்க முடியும். பணியை பொறுத்தவரை இன்று பணி சுமை அதிகமாக இருக்கும். பதட்டத்தை சமாளிப்பது கடினமாக இருக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் தவறுகள் காண்பீர்கள். இதனால் விரோதம் விளையும். இதனை சமாளிக்க முயல வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை மகிழ்ச்சிகரமானதாக காணப்படாது. உங்களது நிலையை சமாளிக்க நீங்கள் கண்டிப்பாக திட்டமிட வேண்டும். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி மற்றும் தலைவலி காரணமாக உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது எண்ணங்கள் உங்களது நம்பிக்கையை குலைக்கலாம். நீங்கள் நம்பிக்கை உணர்வை மேற்கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று மந்தமான சூழ்நிலை காணப்படுகிறது. செயல்திறன் மூலமாக இந்த நாளை உங்களுக்கு சா சாதகமானதாக மாற்றிக்கொள்ளலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையின் நடத்தை உங்களை உணர்ச்சி வசப்பட வைக்கலாம். இது குடும்ப சூழ்நிலையின் மகிழ்ச்சியை குறைக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைந்து காணப்படுகிறது. மகிழ்ச்சிகரமாக இருக்காது. செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியம். நிதிநிலையில் ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்க நேரிடலாம்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டமும் பேர் ஆர்வமும் ஆரோக்கியத்திற்கு உகந்தது அல்ல. இத்தகைய உணர்வுகளை சமாளிப்பது அவசியம். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் விரைந்து எந்த ஒரு பணியையும் முடித்து காட்டுவீர்கள். இன்று உங்களது தன்னம்பிக்கையை வளர்த்துக் கொள்வது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியில் அங்கீகாரம் கிடைக்கப் பெறுவீர்கள். அதிக வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். இது உங்களுக்கு திருப்தியை பெற்றுக் கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உறவு முறையில் உற்சாகம் காணப்படுகிறது. துணையுடன் வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சுமூகமானதாக காணப்படுகிறது. அதிக பணவரவு காணக்கூடிய நிலையில் இருப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை எந்த விதமான பெரிய பிரச்சனைகளும் காணப்படாது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது செயல்களை கண்காணிக்க வேண்டும். உங்களது இலக்குகளை அடைய நீங்கள் போராட வேண்டும். சூழ்நிலையை இன்று பொறுமையுடனும் உறுதியுடனும் எதிர்கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடன் பயணம் மேற்கொள்வீர்கள். உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்களிடம் அதிகமான கவனம் தேவைப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் சூடான விவாதம் ஏற்பட வாய்ப்புள்ளது. இருவரிடமும் நல்ல புரிந்துணர்வு இல்லாததே காரணம். நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பானதாக இருக்காது. நீங்கள் அதிகம் செலவு செய்வீர்கள். இதனால் பண பிரச்சனை உருவாகலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக தலைவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. தியானம் உங்களுக்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு உகந்த நாளாக இருக்காது. இன்றைய நாள் உங்களுக்கு சுமூகமானதாக இருக்க நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் கடினமான சூழ்நிலைகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். பணிகளை திறமையான முறையில் ஆற்ற நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை அகந்தை போக்கு காரணமாக உறவில் இணக்கமின்மை காணப்படுகிறது. எனவே இத்தகைய உணர்வை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை வளர்ச்சி இன்று சிறப்பானதாக இருக்காது. பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி மற்றும் முதுகுவலியால் நீங்கள் பாதிக்கப்படலாம். எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது சிந்தனை மிகுந்த நாளாக இருக்கப் போகிறது. எனவே உங்களது இலக்குகளை திட்டமிட்டு மேற்கொள்வது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் மிதமான பலன்களே கிடைக்கும். நீங்கள் பணியில் அதிகமாக கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உணர்ச்சி வசப்படுவீர்கள். இதனால் உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படலாம். இத்தகைய உணர்வை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சுமூகமானதாக இருக்காது. தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள இன்று பணப்பற்றாக்குறை காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் தலைவலியால் பாதிக்கப்படலாம். ஓய்விற்கு நேரம் எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. இன்று வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் அதிகம் காணப்படுகிறது. சுய முயற்சி மூலமாக கடின உழைப்பிற்கு பலன் பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புள்ளது. உங்களது கடின உழைப்பிற்கு பாராட்டு பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை காதலர்களுக்கிடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். இதனால் இருவருக்கும் இடையில் உறவில் கடந்த கால வேறுபாடுகளை மறந்து உறவை புதுப்பிக்கலாம். நிதி நிலைமையை வங்கி இருப்பு அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமையும்.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்களில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இன்று பணியை பொறுத்தவரை எந்த ஒரு கடினமான பணியையும் எளிதாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் இன்று மகிழ்ச்சி நிலவக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. நிதி நிலைமை இன்று சிறப்பானதாகவே இருக்கிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு மறையலாம். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது சமயோஜித புத்தி மற்றும் புத்திசாலித்தனம் மூலமாக நீங்கள் நன்மை அடைவீர்கள். இன்று முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை சிறப்பாக பணியாற்றுவீர்கள். முயற்சிக்கு மேல் அதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அன்பாக உறவாடுவீர்கள். இருவரும் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள கணிசமான தொகையை உங்களிடம் காணப்படுகிறது. பங்கு வர்த்தகம் மூலமாக பண வரவு காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நம்பிக்கையான எண்ணம் மூலமாக இன்று உங்கள் ஆரோக்கியத்தை பராமரிக்கலாம். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.